Sindhu Bhairavi சீரியலோட அப்கமிங் ப்ரோமோவில் இப்போ அப்படியே கோர்ட்டு சீனை தான் காமிக்கிறாங்க. இப்போ நம்ம சிவாவை கோர்ட்டில் ஆஜர்படுத்திட்டாங்க. இப்போ எப்படி டாக்டரே இல்லாமல் உங்கள் ஹாஸ்பிட்டலில் பிரசவம் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் குற்றச்சாட்டு இல்லையா? இப்போ ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்னேகாவோட அப்பா வக்கீலை வச்சு சிவாவுக்கு எதிராக வாதாடிக்கிட்டு இருக்கிறாப்புல. இப்போ நம்ம ஜட்ஜம்மாவும் ஏம்பா இப்படி நடக்கிறது சட்டப்படி தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, ஒரு உயிருக்கு உயிர் போகிற நேரத்தில், உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் டாக்டர் இல்லை, வேற வழியே இல்லாமல் தான் இப்படி நடந்துச்சு அப்படின்னு சிவா சொல்கிறாப்புல. உடனே வக்கீல் இருந்துக்கிட்டு இப்போ நீங்கள் இவரை விட்டீங்கன்னா இதுவே முன் உதாரணமாக ஆகிடும், அப்புறம் நிறைய இடத்துல இதே மாதிரி நடக்க ஆரம்பிக்கும், அதனால கண்டிப்பாக தண்டனை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம சிந்து வெறும் பாட்டிங்களா அழைச்சிக்கிட்டு வராப்புல. அது மட்டும் இல்லை, நான் பிரசவம் பார்த்ததே நான் தான், எந்த தண்டனையாக இருந்தாலும் எனக்கு கொடுங்க, டாக்டரை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. வந்திருக்கிற பாட்டியில் ஒரு பாட்டி நீதிபதியை பார்த்து, ஏமா உங்கள் அம்மா பேர் ராஜலட்சுமி தானே, உங்கள் அம்மாவுக்கு பிரசவம் பார்த்ததே நான் தாம்மா, நான் பிரசவம் பார்த்து தான் நீயே பிறந்த, அது தப்புன்னா என்னையும் தூக்கி ஜெயிலில் போடுமா அப்படிங்குது. இதுக்கப்புறம் நீதிபதி என்ன சொல்ல போறாப்புல அப்படிங்கிறது தான் தெரியல. எப்படியோ சென்டிமெண்ட்டை காமிச்சு நம்ம சிவாவை சிந்து காப்பாத்திடுவாங்க. இதுதான் நடக்க போகுது, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.